இங்க கல் வச்சிருக்கு நாலு சென்டர்ல சப்போர்ட், கீழே சப்போர்ட் வச்சிருக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம டெஸ்ட் பண்ண கல்லையே தான் காட்ட போறோம்.
இதான் இங்க கீழே சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கு.
ஆமா,
நீங்க பாரு, கேறி பாருங்க. இந்த மாதிரி டைல் கேறி பானா அது கட் ஆயிடும். அது 9 mm திக்னஸ் கம்மி மெட்டீரியல், இது ஹார்டா இருக்காது. இது 18 mm இருக்கு. வெயிட் பேரிங் பார்க்கலாம். நீங்க கேறி பாருங்க ஃபுல்லா.
ஓ, ஒன்றும் ஆகல, அப்படியே இருக்குது.
இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நம்ம கல் வச்சு அதுக்கு மீது தான் நீங்க இருக்கு. நம்மள இப்போ மார்க்கெட்ல இந்த பிரைஸ் காம்படிஷன்ல 60 50 எல்லாத்துலயும் கட் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே,
நார்மல் காமன் திக்னஸ்னா 17 mm இருக்கணும். நம்ம 18 தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் லைனர் பாலிஷ். நம்ம ப்ராசஸிங்னா ஒரு வாட்டி கட் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரண்ட் அப்பாக்சி போட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் பாலிஷ் பண்றேன்.
கலரு.
கலர் அது அப்பாக்சி போட்டு இது கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி இருக்கு மெட்டீரியல்.
ஆ ஆ ஓ,
இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
Correct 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 correct.
Natural colour இங்கே இருக்கு, இது அப்பாக்சி கலர்.
ஓகே, அப்போ அப்பாக்சி போட்டதை எடுக்கக்கூடாது. மேக்ஸிமம் கற்பூரத்தை வச்சு பற்ற வச்சு பார்க்க போகிறோம்.
ஆமா ஆமாய்யா,
கிரானைட்ல கற்பூரமா எரியுது.
கத்து தீரட்டும், உங்களுக்கு தெரியும். அது அந்த மாதிரியே இருக்கும், ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது அதுல.
ஓ, இப்போ அந்த அந்த கருப்பு எதுவுமே வராது இதனால.
ஒன்றும் எதுவுமே வராது, அப்சர்வ் பண்ணாது, கம்ப்ளைண்ட் வராது. கல் இல்லையா, நேச்சுரல் கலர் இல்லையா, எதுவும் கம்ப்ளைண்ட் வராது அதுல.
ஆமாம்,
புக் மேட்ச் சீரிஸ் இதுதான். 4 பீஸ் போட்டா இந்த மாதிரி ஃபிகர் கிடைச்சிடும் உங்களுக்கு.
ஓகே.
ஃபுல்லா பேட்டர்ன் அது வந்துடும் அதுல.
ம்,
அதுக்கப்புறம்
அதாவது 4 கிரானைட் சேர்ந்து ஒரு மேட்ச் ஆகுது.
ஒரு ஃபிகர் வந்துடும். அது next 4 piece போட்டால் அது கண்டினியூஷன் இருக்கும்.
Okay
அது இந்த figure Continuation இருக்கும் உங்களுக்கு.
okay okay okay. Hi friends, welcome to Yummyvlogs. இன்னைக்கு கூட நம்ம எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது Krishnagiri. பொதுவாக நம்ம வந்து ஒரு கிரானைட் வாங்குறோம்னு நினைச்சாவே Krishnagiri தேடி தான் வருவோம், ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம் Krishnagiri மட்டும்தான். ஸோ இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதிகமாகுமேப்பா, அதனால நாங்கள் டைல்ஸே போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய டைல்ஸ் இப்போல்லாம் வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட அதாவது கிரானைட்டோட ஃபெசிலிட்டி என்ன, பொதுவாக Krishnagiri யில் கிரானைட் கிடைக்கும்ன்றது தெரியும். பட் இன்னைக்கான வீடியோ என்னன்னா, அதாவது புக் மேட்ச் சீரிஸ் கிரானைட்லேயே வந்து புதுவிதமான யூனிக்காக இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு 60 ரூபா ரேஞ்சிலேருந்து ஒரு 90 ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னும் போது ஒரு 18 mmல இவங்ககிட்ட கிரானைட்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு 18 mm திக்னஸ் கிடைக்கிறங்காட்டி நமக்கு லைஃப் நல்லா வரும். அது இல்லாமல் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் இருக்காது, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா புக் மேட்ச் சீரிஸ்ன்றது என்ன எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம உள்ள என்ட்ராட்டம், ஓகேங்களா? நம்ம சுபாஷ் பிரதர் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கிற, சூப்பர். அதாவது ஒரு கிரானைட்னாவே இதுதான்றது எல்லாருக்கும் தெரியும். பட் அதுலயும் யூனிக்கான ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம், இல்லைங்களா?
அதான் நம்ம இது Krishnagiri யில தான் நம்ம இடம் இருக்கு.
நம்ம இடம் எங்க இருக்கு பிரதர்? ஓகே, எக்ஸாக்டா
எப்படி நான் அச்மங்கலம் ரோடு சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
அச்மங்கலம் ரோடு.
ஆக்சுவலாக இங்கே என்னென்ன பண்ணிட்டுக்கிறோம்?
இங்கே நம்ம மெயினாக கிரானைட் எக்ஸ்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கு. 18 mmல கட் பண்ணி இது லைனர் போலீஸ் தான், ஃபுல்லாக லைனர் போலீஸில் தான் போலீஸ் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
எக்ஸ்போர்ட் தான் ஈஜிப்ட் அந்த மாதிரி நம்ம GCC பண்ணிட்டு இருக்கு. வியட்நாம் ஜாஸ்தி அங்கே தான் எக்ஸ்போர்ட்.
அதாவது குவாலிட்டி பொறுத்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ரேஞ்சில் கொடுப்பாங்க. அதாவது 18 mm திக்னஸோட இவங்க வந்து கொடுக்குறங்காட்டி அதாவது நிறைய பெனிஃபிட் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நிறைய டைல் வந்துருச்சு, கிரானைட் யாருமே அதிகமாக போய்க்கிறது இல்லை.
அதான் ப்ரிஃபர் பண்ணது இல்லை.
ஏன்?
ஆனால் எல்லாருக்கும் கம்மி பட்ஜெட்ல அது கிடைச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டி மேட்சிங் டைப்ல கிடைக்கிற ஒயிட் கலர்ஸ்ல தான் எல்லாரும் ப்ரிஃபர் பண்றேன். டார்க் கலர்ஸ்ல யாரும் அதிகம் ப்ரிஃபர் பண்ணாது மெட்டீரியல்.
Okay okay okay
அதுக்கப்புறம் கிரானைட்டுக்குன்னா கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியலை முன்னாடி குவாலிட்டி நாலேஜ் இல்லை யாருக்கும், கஸ்டமருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அது அந்த ரீசன்னால கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஜாஸ்தி வந்திருக்கு. இந்த பொரிச்சல் மாதிரி அந்த மஞ்சள் கலர் வரையில ரஸ்டிங் டைப் அந்த problems எல்லாம் ரொம்ப வந்திருக்கு இந்த கிரானைட்ல.
okay
அதனால கஸ்டமர் டைல் தான் ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்கு. லைட் கலர்ல கிடைக்கிற அதுனா ஒரு 9 mm கம்மி தான் கிடைக்கும் டைல்.
okay okay.
அதுக்கப்புறம் நம்ம நகை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கோட்டிங் மட்டும் தான் பிரிண்ட் வரும்.
ஆமாம், மேலே
நம்ம கிரானைட்னா 18 mm என்ன இருக்கும் கீழே அது ஃபுல்லா இருக்கும்.
அது நம்ம நடந்து தேஞ்சாலுமே அது கீழே வரைக்கும் அப்படியே தான் இருக்கும்.
அது அது அந்த மாதிரி இருக்கும். அது ரீபாலிஷ் பண்ணலாம் நம்மளுக்கு.
Okay okay
டைல்னா ஸ்க்ராச்சஸ் வரும், டிராஃபிக் ஏரியால யூஸ் பண்ண முடியாது, ஃபாஸ்ட்டாக ஸ்க்ராச்சஸ் வந்துடும். நம்ம கிரானைட்னா டிராஃபிக் ஏரியால இதான் ப்ரிஃபர் பண்ணும், ஸ்க்ராச்சஸ் வராது டிராஃபிக் ஏரியாவில்.
ஓகே ஓகே. டிராஃபிக் ஏரியாவில், அதாவது கமர்ஷியலுக்கு.
கமர்ஷியலுக்கு அதுனா லக்ஸரி கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் கிரானைட் எதுக்கு யூஸ் பண்றேன்னா இதுதான் ரீசன்.
பட் இதுதான் நேச்சுரல்.
நேச்சுரல் இதுதான். அது டைல்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் தான்.
டைல்ஸ் வந்து
அது 9 mmல தான் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. அது கெமிக்கல். நம்மளுக்கு நான் செருப்பு இருக்கு இல்லையா, வித்தவுட் செருப்புல நடக்க முடியாது. அது கால் வலி அந்த மாதிரி ப்ராப்ளம், வாதம் சொல்லும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துடும் டைல்ல. எல்லாருக்கும் தெரியும். இப்போ தான் ஜாஸ்தி ப்ராப்ளம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. கிரானைட்னா நேச்சுரல் தான், அது கம்ப்ளைண்ட்
ஆனால் முன்னாடி காலத்துல எல்லாமே கிரானைட் தான் போடுவாங்க, வராது.
அதை கால் வலி ஒன்றும் வராது. இது டைல்ஸ்னா கால் வலி, வித்தவுட் சப்பல் யூஸ் பண்ண முடியாது டைல். கிரானைட்னா நமக்கு நேச்சுரல் க்ளோஸாக இருக்கும். அது
பட் கிரானைட்ல வந்து அந்த பொரிச்சல் வந்துடும், உடஞ்சிரும், பிரேக் ஆயிரும்ன்றலாம் சொல்றாங்களே
பிரேக்னா இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ண மார்க்கெட் இது ஒரு 250 300 ஃபேக்ட்ரிஸ் இருக்கு, ஷோரூம்ஸ் இந்த ஏரியாலே இருக்கு டோட்டலா.
இங்க.
எது குவாலிட்டி ஏற்ற மாதிரி யாரும் பர்ச்சேஸ் பண்ணல, கம்மி ரேட்டு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கு. குவாலிட்டி ஏற்ற மாதிரி நாலேஜ் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் லாங் லைஃப் தான் இது கிடைக்கும். அது அந்த டைம்ல பர்ச்சேஸ் ப்ரைஸ் மட்டும் தான் கன்சர்ன் பண்ற அவரு. அது laying cost same, transportation tax எல்லாம் சேம் தான்.
கரெக்ட்.
அதுதான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்க வீட்டிலனா நல்ல குவாலிட்டி போட்டால் லைஃப் லாங் கிடைச்சிரும் உங்களுக்கு.
பட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கிரானைட் பற்றின விஷயங்கள், அது போக கிரானைட் பற்றின ஒரு டெமோ என்ன ஏது எல்லாமே நம்ம டெஸ்ட் முதற்கொண்டு நம்ம பார்க்க போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒன்று, அதாவது புக் மேட்ச் சீரீஸ்னு சொல்லி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் எப்படி ஒரு 4 கிரானைட் எடுத்து வச்சீங்கன்னா அது அப்படியே மேட்சாக இருக்கும், ஒரு வீட்டுக்கு அழகாக இருக்கும் ஹாலில் போடும் போதெல்லாம்.
அதான்
ஸோ என்ன ஏது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு போகிறோம். இதில் இன்னொரு அவேர்னஸ் என்னன்னா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது, இது இது பண்ணலாம், எல்லாமே நம்ம சொல்ல போகிறோம். பார்க்கலாம் ப்ரோ.
அதான் அதான்.
இந்த வீடியோ வந்து ஹோல்சேலாக ரீட்டைலா?
இது ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் ரெண்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டும் பண்ணிட்டு இருக்கு இங்கே.
ஓகே
இதுனா லாங் டைம்ல குவாலிட்டியாக வீடு கட்டிட்டு இருக்கு இல்லையா, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இது. டைல்னா உங்களுக்கு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் அது ஸ்க்ராச்சஸ் வந்துடும் 100%. அது ஒரு 5 இயர்ஸ் தான் மேக்ஸிமம் கிடைக்கும்.
ஓகே
இது லாங் டைம் லைஃப் லாங்காக ஒரு வீடு கட்டி அந்த மாதிரி பண்ணவருக்கு பெஸ்ட் ஆப்ஷன் தான் நம்ம இந்த ப்ராடக்ட் எல்லாம்.
ஓகே. சரி, என்னென்ன இருக்குது ஃபஸ்ட்டு ப்ராசஸ் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்களேன், ப்ராசஸ் என்னென்னு.
ப்ராசஸ் நாம் டீட்டெயிலாக பண்ணுறோம். நம்ம மைண்ட்ஸ் பிளாக் வந்துடும்.
ஓகே
வந்ததுக்கப்புறம் கட்டிங் இருக்குங்க, சென்டர் கட் பண்ணி ஏபி பார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம்னா நம்ம இது 18 mmல 90 mmல நம்ம கட்டிங் பண்ணும். மல்டி கட்டர் தான் நம்மளுது. At a time 5 blade cut பண்ணிட்டு இருக்கு. அது கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சிப்பிங் பண்ணும். சிப்பிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அது கிரைண்டிங் போயிடும். கிரைண்டிங் வந்ததுக்கு அப்புறம் அது அப்போ டிரான்ஸ்பரண்ட் அப்போக்சி சொல்லுவோம். அது போட்டு ஒரு 8 ஹவர்ஸ் ட்ரை ஆனதுக்கப்புறம் அது மீண்டும் மறுபடி ரீபாலிஷ் ஆகிடும்.
ஓகே ஓகே ஓகே
அந்த ஃபைனல் ஸ்டேஜ் தான் பாலிஷ் பண்ணி அது ஒரு ஒரு ஸ்லாப்ல நம்பர் போட்டிருக்கும். நம்ம ABC அந்த மாதிரி மேட்சிங் நம்பர் போட்டிருக்கும். அந்த நம்பர் வைஸ் தான் அது ஜாயின் பண்ணோம். லைன் டைமில் அந்த டைப்பில் தான் பண்ணோம்.
ஓகே. இப்போது சைஸஸ் என்ன சைஸஸ் வரைக்கும் இருக்குது நம்ம?
நம்ம நார்மலாக நம்ம சைஸ் இருக்கும் 10 ஃபீட் லென்த் இருக்கும், 3.25 ஹைட் இருக்கும். அந்த சைஸில் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ எல்லாமே அந்த சைஸ் தான் வரும்.
அந்த சைஸ் இருக்கும். ஏதாவது பிளாக்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்து கட் பண்ணால் அது 8+ இருக்கும் ஹைட் லென்த்து.
ஓகே, இன்கேஸ் கஸ்டமைஸாக எனக்கு வேணும் அப்படின்னா
உங்களுக்கு வேணால் பிளாக் செலக்ட் பண்ணால் நம்மளே கட்டி பிளாக்ல தண்ணி போட்டு காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன் வருது.
எது? இதுதான்.
இந்த பிளாக்ல தண்ணி போட்டு காட்டி கொடுக்கும். நம்ம எந்த பேட்டர்ன் வேணால் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நாம கட் பண்ணி அதை டிசைன் கொடுக்கும் நாம.
ஓகே ஓகே ஓகே. யூனிக்காக நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், அதாவது
ஆமாம், book match series.
book man series, book man series. ஓகேங்களா? அது எது?
Book match series இதுதான். 4 பீஸ் போட்டால் இந்த மாதிரி ஃபிகர் கிடைச்சிடும் உங்களுக்கு.
ஓகே.
ஃபுல்லாக பேட்டர்ன் அது வந்துடும் அதில்.
ம்,
அதுக்கப்புறம்
அதாவது 4 கிரானைட் சேர்ந்து ஒரு மேட்ச் ஆகுது.
ஒரு ஃபிகர் வந்துடும். அது நெக்ஸ்ட் 4 பீஸ் போட்டால் அது கண்டினியூஷன் இருக்கும்.
ஓகே
அது இந்த ஃபிகர் கண்டினியூஷன் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே கண்டினியூ, அந்த ஃபிகர் அப்படியே கண்டினியூ ஆயிரும்.
கண்டினியூஷன் வந்துடும். அது
ஓகே, இதில் இந்த கலர் தானா இல்லை கலர் வேரியன்ட் இருக்கா?
வேறு வெரைட்டிஸ் இருக்குது. நேச்சுரல் மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் வந்துட்டு இருக்கும். இது புக் மேட்ச் சீரீஸ் நம்ம 2-3 ப்ராடக்ட்ல பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ இந்த மெட்டீரியல் கொஞ்சம் ஹார்டு தான், குப்பம் மெட்டீரியல் தான், ஆந்திரா குப்பம்.
ஆ, ஓகே. ஓ, குப்பை மெட்டீரியல்
ஆமாம் சார். அதுக்கப்புறம் இங்கே சித்தூர் மெட்டீரியல் எல்லாம் இருக்கு.
இது.
இதுதான் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒயிட் பேஸில் வந்திருக்கு. பியூர் ஒயிட் தான் ஃபுல்லாக. ஒயிட்ல கொஞ்சம் பிளாக் டிசைன்ஸ் வந்திருக்கு. புக் மேட்ச் சீரீஸ்ல தான் இருக்கு.
ஓகே.
ஒயிட் யார் ப்ரிஃபர் பண்ற வீட்டுக்குள்ள அவருக்கு பெஸ்ட் சாய்ஸ் தான் இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு.
Okay okay. நிறைய பேர் ஒயிட் போட மாட்டாங்க.
ஒயிட் எல்லாரும் ஒயிட் தான். அதான் டைல் ஜாஸ்தி யூஸ் பண்றது ஒயிட்ல கிரானைட் ஆப்ஷன் கம்மி தான். இப்போதான் புது மைன்ஸ் வந்திருக்கு. சூப்பர் ஹார்ட் மெட்டீரியல் தான், ஆந்திரா மெட்டீரியல் தான், குப்பம்.
ஓகே. இதெல்லாம் அந்த ஒரே கல்லை வந்து எடுக்கிறது.
ஆமா ஆமா, கல் வந்துடும். அது ப்ரொசஸ் பண்ணி கிரேடிங் பண்ணும் நம்ம ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே தேர்ட் அந்த மாதிரி.
அப்போ நீங்கள் சொன்ன ரெண்டு ப்ராசஸ் வந்து இதுதான்.
இதுதான் இது எக்ஸ்க்ளூசிவா இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கு, எக்ஸ்போர்ட்ல இருக்கு இந்த ப்ராடக்ட்.
ஓகே ஓகே ஓகே. இதோடைய ரேட்டு
இது ரேட்டுனா 90 ருபீஸ் தான் வந்துட்டு இருக்கு.
90 ருபீஸ். Okay, super.
இது கம்மி குவாலிட்டினா உங்களுக்கு 60 லேக்ஸ் ஸ்டார்டிங் இருக்கு.
ஆனால் இதே மாதிரி புக் மேட்ச் ஆகுமா?
புக் மேட்ச் இருக்கும், குவாலிட்டி கம்மியா இருக்கும். அது குவாலிட்டி கம்மி இருக்கும். அது கிரேடிங் நேச்சுரல் ப்ராடக்ட் இல்லையா, ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா உங்களுக்கு தெரியாது, நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுக்கும் கஸ்டமருக்கு.
ஓகே ஓகே
ஃபுல்லா டீட்டெயில் சொல்லி கொடுக்கும் கஸ்டமர். நெக்ஸ்ட் நம்ம பேரடைஸ், இந்த லோக்கல் மெட்டீரியல் தான். இங்கே பேரடைஸ் Krishnagiri ப்ராடக்ட் தான் பேரடைஸ். இதுதான் மெட்டீரியல் பிங்க் ஷேட்ல இருக்கும். கொஞ்சம் சாஃப்ட் தான், பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே.
கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியல் தான். கொஞ்சம் அந்த பொரிச்சல் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு இந்த மெட்டீரியல் இதுல வந்துட்டு இருக்கு.
ஓ, இதில் இப்போ பொரிச்சல் கம்ப்ளீட்னா எவ்வளோ வருஷம் எவ்வளோ இயர்க்குள்ள வரும்?
ஒரு 5 இயர்ஸ் அப்புறம் தான் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு நம்ம இது ப்ரிஃபர் பண்ணாது. அப் ஸ்டேருக்கு ஸ்டேருக்கெல்லாம் நல்லா இருக்கும், கம்ப்ளைண்ட் வராது.
ஏன், என்ன காரணம்?
ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்னா டைரக்ட் நம்ம எர்த் கனெக்ஷன் இருக்கு, தண்ணி அப்சார்ப் ஆகிடும், அதுக்கப்புறம் கெமிக்கல் ரியாக்ஷன் வரும், அது பொரிச்சல் வந்துடும். இந்த அப்ஸ்டேர்லனா ப்ராப்ளம் இல்லை, அதுக்கப்புறம் ஸ்டேர் ப்ராப்ளம் இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோர் ஆர்சிசி கான்கிரீட் இருந்தாலும் ப்ராப்ளம் இருக்காது.
Okay okay okay. ஓ, அப்போ எதாக இருந்தாலுமே இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன?
சொல்யூஷன்னா நம்மளுக்கு இது கீழே இது வாட்டர் ப்ரூஃபிங் லிக்விட் இருக்கு. ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி வாட்டர் ப்ரூஃபிங் லிக்விட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணால் அந்த ப்ராப்ளம் வராது. 90% சால்வ் ஆகிடும் அந்த ப்ராப்ளம்.
Okay okay okay. அது
இதுனா மல்டி சொல்லும், மல்டி ரெட்.
ஓகே.
இதுல அந்த சாஃப்ட் மெட் கண்ட இது சாஃப்ட் தான் மெட்டீரியல். நம்ம ஒயிட் காட்டி இல்லையா, அது 48 ஹவர்ஸ் வேணும் ஒரு கல் கட் பண்ணதுக்கு.
ஆமாம்.
இதுனா 24 ஹவர்ஸ்ல கட் ஆகிடும்.
ஓ,
அது கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியல் தான், கொஞ்சம் அப்சார்ப்ஷன் டெண்டன்சி இருக்கு மெட்டீரியல்ல.
இப்போ இந்த கிரானைட்ல கலர் வந்திருக்கு இல்லையா, பிங்க்.
அப்பாக்சி கோட்டிங், கலர் அப்பாக்சி சொல்லும்.
ஓ, இது கலராக வராது.
கலரா வராது. அப்பாக்சிலனா கலர் அப்பாக்சி போட்டா கொஞ்சம் கலர், இது நேச்சுரல் தான். கலர் அப்பாக்சினா இது டார்க் பண்ணதுக்கு நல்லா ரெட் வேணும்னா இதுல கொஞ்சம் ரெட் கலர் சேர்த்து போட்டா கொஞ்சம் ரெட்னஸ் ஜாஸ்தி இருக்கும். அது கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபேட் ஆகி போயிடும்.
ஓ,
அது Sunlight போட்டிருந்தா எல்லாம் ஃபேட் ஆகிடும்.
right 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 right. Use பண்ண யூஸ் பண்ண ஃபேட் ஆகும்.
இதுனா தண்ணி போட்டு பின்னாடி தண்ணி போட்டு செக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் அது என்ன கலர்ல இருக்குன்னு. அது மோல்டிங் வந்து கரெக்டாக கிடைக்காது உங்களுக்கு கலர் போட்டா. அது வித்தவுட் அப்பாக்சி தான் பெட்டர். கலர் அப்பாக்சி போட்ட மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணா கம்ப்ளைண்ட் வந்துடும். அது
இப்போ இதில் எது எது கலர் அப்பாக்சி,
கலர் அப்பாக்சின்னா இங்க 2-3 பிளாக் இருக்கு, உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன் நான். இது அப்பாக்சி கொஞ்சம் ஜாஸ்தியா ரெட் போட்டிருக்கு இதுல.
அதாவது அப்பாக்சி பண்ணியிருக்கு ரெட்டு.
அப்பாக்சி பண்ணியிருக்கு. இது கொஞ்சம் லைட் மெட்டீரியல் தான் ரெட்ல.
ஆ,
அது ஜாஸ்தி ரெட் போட்டு கொஞ்சம் டார்க் பண்ணிருக்கு. இங்க பாக்குது இல்லையா, இது அப்பாக்சி போட்டிருக்கு, கலர் அப்பாக்சி ரெட் அப்பாக்சி போட்டிருக்கு.
ஓ, இது ஓகே ஓகே ஓகே.
இங்க பார்த்தா உங்களுக்கு அது நேச்சுரல் கலர் என்ன இருக்கு தெரியும். இதுதான் ஆக்சுவல் கலர், இது லைட் கலர்.
ஓ, இது ஆக்சுவல் கலரு.
அது அப்பாக்சி போட்டு இது கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணியிருக்கு மெட்டீரியல்.
ஆ ஆ. ஓ,
இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு உங்களுக்கு.
Correct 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 correct.
Natural colour இங்க இருக்கு, இது அப்பாக்சி கலர்.
ஓகே, அப்போ அப்பாக்சி போட்டது எடுக்கக்கூடாது.
மேக்ஸிமம்.
எக்ஸ்டீரியருக்குன்னா அது நாங்கள் ப்ரிஃபர் பண்ணாது, கஸ்டமர் சாய்ஸ் தான். அவருக்கு ரெட் வேணா ரெட்டு, அது நம்ம அவேர்னஸ் கொடுக்கும். அது போட்டால் கம்ப்ளைண்ட் தான் வரும், உங்களுக்கு ஃபெய்ட் ஆகிடும். இன்டீரியர்லாம் ஓகே, ஒரு 100% எடுக்காததான் நான் என் பர்சனல் ஒப்பீனியன் சொல்லும். மற்றதெல்லாம் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான். சில கஸ்டமர்னா நம்மளுக்கு சொல்லுவோம் கலர் போட்ட மெட்டீரியலே வேணும்னு சொல்லிட்டு வந்துடும்.
ரைட் ரைட். ஃபர்ஸ்ட் பார்க்கறது
ஃபர்ஸ்ட் பார்க்கறது தான் ஃபயர் டெஸ்ட் பண்ணலாம். ஃபயர் ரெசிஸ்டன்ட் தான் இந்த மெட்டீரியல்.
ஃபயர் டெஸ்ட்.
நம்ம ஏன்னா நார்மலாக இப்போ இந்த டைல் எல்லாம் இருக்கு இல்லையா, அடுப்பு சைடெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போட்டால் அது ரொம்ப நல்ல கம்ப்ளைண்ட் வந்துடும், அதெல்லாம் சுட்டுடும் ஜாஸ்தி.
எதுக்காக ஃபயர் டெஸ்ட்?
இதுலன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. நான் காட்டி கொடுக்குறேன்.
ஓ, என்ன பண்ண போகிறோம்?
இது நமக்கு என்ன கற்பூரம் போட்டு காட்டி கொடுக்குறேன். இது ஒரு நிமிஷம் கரெக்டா.
ஓ, கற்பூரத்தை வச்சு பற்ற வச்சு பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
கிரானைட்ல கற்பூரமா எரியுது.
கத்தி தீரட்டும், உங்களுக்கு தெரியும். அது அந்த மாதிரி இருக்கும், ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது அதில்,
ஓ, இப்போ அந்த அந்த கருப்பு எதுவுமே வராது இதனால.
ஒன்றும் எதுவுமே வராது, அப்சர்வ் பண்ணாது, கம்ப்ளைண்ட் வராது. கல் இல்லையா, நேச்சுரல் கலர்ல எதுவும் கம்ப்ளைண்ட் வராது அதில்.
ஆமாம், Okay okay. இப்போ டைல்ஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சி அப்படின்னா அது அப்படியே இதாகும்.
நான் அப்படி ஆகாது, டைல் ஆகாது. நான் அடுப்பு சைட்லலாம் ரெகுலர்னால அப்படி யூஸ் பண்ணால் அதுக்கு கம்ப்ளைண்ட் வந்துடும் 100%.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அவ்வளோ 9 mm திக்னஸ் தான் இருக்கும்.
ஆமாம்,
இது நம்ம 18 mm திக்னஸ் பாருங்க. இது இங்க இருந்து பாருங்க நீங்க, திக்னஸ்னா 18 mm இருக்கு நம்மளுக்கு. ஃபுல்லாக நேச்சுரல் மெட்டீரியல்,
ஓகே, ஒன்றும் ஆகாது.
ஒன்றுமே ஆகாது.
குரு சோழ
இந்த தண்ணி போட்டு பார்க்கலாம் நம்ம.
பின்னாடி பார்க்க வேண்டியதானா
இப்போ க்ளீன் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆயிருக்கு இங்கேன்னு. இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஃபுல்லாக போச்சு.
ப்ரோ?
நெக்ஸ்ட் நம்ம அப்சார்ப்ஷன் எப்படி இருக்கு பார்க்கலாம். இது கலர் போட்டு இந்த நம்ம மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அது போட்டு அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கா செக் பண்ணலாம்.
என்னது புரியல. ஆமாம், கிச்சன் எல்லாம் கொட்டிடுவோம். ஓ, கலர் அப்சர்வ் பண்ணுதான்ட்டு.
நார்மல் ஒயிட் மெட்டீரியல் அப்சார்ப்ஷன் ஜாஸ்தி இருக்கும். நம்ம மெட்டீரியல் எப்படி அப்சார்ப்ஷன் இருக்கா பார்க்கலாம் ஒரு வாட்டி.
ஓகே, அதுக்கு என்ன பண்ண போகிறோம்?
நம்ம மஞ்சள் பொடி போட்டு இருக்கு இங்க.
ஆ,
ஓகே, கொஞ்சம் தண்ணி போடலாம்,
ஓகே
கொஞ்சம் டைம் ஊற வச்சு செக் பண்ணலாம். நம்ம இது ஸ்க்ராட்ச் ஆகிடுமா, எல்லாருக்கும் டவுட் இருக்கு, கிரானைட்ல ஸ்க்ராச்சஸ் வருமா, அது பார்க்கலாம். நமக்கு இது தீ போட்டு நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, ஸ்கிராச் ஆகாது, ஆகலையே.
ஆஹா.
பாருங்க.
ஆனால் டைல்ஸ் ஸ்க்ராட்ச் ஆகும்.
டைல்னா கொஞ்சம் செராமிக் டைப் டைல் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல ஸ்க்ராட்ச் ஆகிடும் ரஷ்ஷா. மேட் டைல்ல கொஞ்சம் இல்லை, நார்மல் டைல்ல ஸ்க்ராட்ச் ஆகிடும். அது சைடில் பார்த்தா தெரியும். நம்ம மெட்டீரியல் சைடில் பாருங்க, ஆகாது.
ஸ்க்ராட்ச் ஆகாது.
அதுலனா ஒரு 1 mm கோட்டிங் தான். அது போனால் அது கீழே என்ன இருக்கு, பிஸ்கட் தான். அது பார்த்துடும். நம்ம கொமர்ஷியலாக லேண்ட்ல எல்லாம் இருக்கு இல்லையா, பாசேஜ் ஏரியாலாம் ஃபுல் ஸ்க்ராட்ச் ஆகிட்டு இருக்கும் டைலில்.
ஓகே ஓகே ஓகே, super.
இது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. நம்ம ஒரு 10 மினிட்ஸ் இப்படி போட்டுட்டு இருக்கு.
Okay,
clean பண்ணி பார்க்கலாம், அப்சார்ப் ஆகிட்டு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம் ஒரு வாட்டி.
அப்போ என்ன கரை இருந்தாலும் அப்சர்வ் பண்ணாது.
பாருங்க, அப்சார்ப் பண்ணியிருக்கா.
ஆ,
நம்ம கையில ஆயாலே அது போகாது,
ஓ, கரையை வந்து அப்சர்வ் பண்ணாது.
அப்சார்ப் பண்ணாது இது மெட்டீரியல்.
அப்படியே நீட் ஆயிடுச்சு. ஸோ எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டோம்.
ஆமாம்,
பட் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ வெயிட்டு நம்ம இப்போ டைல்லாம் பார்த்தோம்னா கீழே போட்டால் உடையாது.
வெயிட்
பட் நம்ம ஏறினா
டைல் எப்படி தெரியுமா, அந்த ப்ராப்பர் கிளீன் அண்ட் நீட்டா இருக்க ஏரியா இருக்கு இல்லையா, அங்க போட்டா உடையாது. ஏதாவது கீழே இருந்து போட்டா அது உடஞ்சிடும். அது மார்க்கெட்டிங் தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
அது ஏதாவது இருந்தா அது ஃபுல் கிளீன் அண்ட் நீட் ஏரியால தான் போடுறேன்.
பட் இப்போ கிரானைட்டுக்கு எப்படி பார்க்கறது?
கிரானைட்டுக்கு அந்த மாதிரி போட முடியாது, திக்னஸ் ஜாஸ்தி இருக்கு, வெயிட் ஹெவியா இருக்கு. உங்களுக்கு இதுக்கு மீத கேறி பார்க்கலாம் வெயிட் பேரிங் எப்படி இருக்கு.
ஒன்றும் ஆகாது இல்லை?
ஒன்றும் ஆகாது. இது ஃபுல்லா அங்கே இங்கே கல் வச்சிருக்கு, நாலு சென்டர்ல சப்போர்ட், கீழே கீழே சப்போர்ட் வச்சிருக்கு.
ஆமாம், இந்த நாலு. அதுவும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பண்ண கல்லியே தான் காட்ட போகிறோம்.
இதா இங்க கீழே சப்போர்ட்டுக்கு வச்சிருக்கு.
ஆமாம்.
நீங்க பாரு, கேறி பாருங்க. இந்த மாதிரி டைல் கேறி பானா அது கட் ஆயிடும். அது 9 mm திக்னஸ் கம்மி மெட்டீரியல், இது ஹார்டா இருக்காது. இது 18 mm இருக்கு. வெயிட் பேரிங் பார்க்கலாம், நீங்க கேறி பாருங்க ஃபுல்லா.
ஓ, ஒன்றும் ஆகலை, அப்படியே இருக்குது.
இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நம்ம கல் வச்சு அதுக்கு மீது தான் நீங்க இருக்கு. வெயிட் பேரிங்னா இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கும். நீங்க எப்படி எவ்வளோ கேஜி இருக்கும்?
நான் ஒரு 85 இருப்பேன்.
80 இருக்கு, நான் ஒரு 70 இருக்கு.
வாங்க,
எதுவுமே ஆகாது இதுல, அவ்வளோ ஹார்டா இருக்கு மெட்டீரியல்.
நல்ல வேளை நான் உடஞ்சிரும்னு நினச்சேன்.
இல்ல இல்ல, இது ஏன்னா அவ்வளோ திக்னஸ் ஹெவியா இருக்கு இல்லையா, 9 mm சின்ன திக்னஸ்னா அது உடஞ்சிடும்.
பத்தம்
இதுலன்னா நம்மளுக்கு ஹார்ட் மெட்டீரியல் தான் 18 mm இருக்கு, வெயிட் பேரிங் அவ்வளோ இருக்கு இதுல.
அதான் பரவாயில்ல. விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து நம்ம வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்போம் பிரதர்கிட்ட. தூரம் நம்ம பார்த்தோம், எல்லாமே டெஸ்ட் முதற்கொண்டு எல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்
எப்படி கலரிங் வருது, அப்பாக்சி எப்படி போடுறாங்க, எந்த மாதிரி எடுக்கலாம், எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்.
ஆமாம் சார்.
இதில் இன்னொன்று, டைல்ஸ் லே பண்ணுற மெத்தட் வந்து அந்த
அடசிவ் போட்டு தான் லே பண்ணும். அது அடிசிவ்னா எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி தான்.
லே பண்ணுவாங்க. பட் ஓகே,
நம்ம கம்பேர் பண்ணும்போது டைல் பர்ச்சேஸில் தான் ரேட் கம்மி இருக்கும், அதுக்கு எக்ஸ்பென்ஸ் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இதுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லை, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
அவ்வளோதான்.
இது சிமெண்ட்லேயே போடலாம் நம்மளுக்கு.
கல் வாங்கினா ஓகே ஓகே ஓகே.
அடிசிவ்னா அது முன்னாடி இந்த பிளாஸ்டரிங் பண்ணோம் கீழே, அதுக்கப்புறம் அடசிவ் போட்டு தான் லே பண்ணணும். இதுனா டைரக்டாக உங்களுக்கு லே பண்ணலாம். ஏன்னா ஒயிட் மெட்டீரியல் லே பண்ணும்போது என்ன கவனிக்கணும்னா ஒயிட் மெட்டீரியல் லே பண்ணும்போது நார்மலாக சிமெண்ட் போட்டு அதுக்கப்புறம் இந்த கிரவுட் போடும் இல்லையா? கிரவுட் போடும்போது இந்த ஒயிட் மெட்டீரியல்லாம் நம்ம நார்மல் சிமெண்ட் போட்டால் அது கொஞ்சம் டார்க் ஷேட் வந்துடும்.
ஆமாம்,
கொஞ்சம் ஒயிட் சிமெண்ட் போட்டால் அது பிரைட்னஸ் இன்னும் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு பெட்டராக ஒயிட் சிமெண்ட் தான் அது லைட் மெட்டீரியலுக்கு.
ஓகே.
நார்மல் டார்க் மெட்டீரியலாக நார்மல் சிமெண்ட்லேயே கிரவுட் போடலாம்.
அப்போ அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, டைலு ரேட்டு கம்மியாக இருக்கும், லே பண்ணுறதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும்.
லேயிங் கோஸ்ட் ஜாஸ்தி தான் அதுக்கு.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் லேயிங் இந்த அடசிவ் ரேட் ஜாஸ்தி தான். அதுக்கப்புறம் அது அப்போக்சி போடணும், அதுக்கு ரேட் ஜாஸ்தி தான். இது அப்போக்சி ஒன்றும் இல்லை, டைரக்டா பேப்பர் ஜாயிண்ட் தான்.
நம்ம தான் ரெண்டு ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கோமே.
அதான் பேப்பர் ஜாயிண்ட் தான், அதான் ஃபிகர் கிடைக்கும்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். எடுத்து நம்ம அப்படியே வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்படிதான். டைல்னா ஜாயின்ட்ஸ் ஜாஸ்தி வரும்.
ஆமாம்,
8x2 இதுனா 10க்கு 3.25 இருக்கு. டைல்னா நம்மளுக்கு நார்மலா இப்போ எல்லாரும் பட்ஜெட் பார்த்து வாங்கிட்டு இருக்கு 2x4ல தான். 2x4னா அது ஜாயின்ட்ஸ் ஜாஸ்தி வரும். இதுல ஜாஸ்தி ஜாயிண்ட் வராது. 4 பீஸை போட்டால் ஒரு ஹால் கம்ப்ளீட் ஆயிடும்.
ஓகே, ரைட்.
அவ்வளோ ஜாயின்ட்ஸ் கம்மி தான் வரும்.
பட்டு நம்ம இதை போட்டுறோம், இப்போ இந்த கலரே போட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு ஏதோ ஒன்று நம்ம வந்து உடஞ்சிருது, ஏதோ எனிதிங் ஏதோ ஒன்று எப்படியாவது உடையுது.
ஆ ஆ ஆ உடையதுக்கு சான்ஸே இல்லை.
இல்லை
ஏதாவது வேற ஏதாவது ப்ராப்ளம்னா நமக்கு ரீபாலிஷ் பண்ணலாம். அது ஆமாம்,
ரீபாலிஷ் பண்ணலாம். சூப்பர். எவ்வளோ 5 இயர்ஸ் இருக்கா?
5 நல்லா லைஃப் லாங் கிடைச்சிருதுன்னா டெய்லி யூஸ் பண்ண அவ்வளோ கிளேசிங் ஜாஸ்தி இருக்கும். நல்ல குவாலிட்டி கிரானைட்டுக்கு. கம்மி சின்ன குவாலிட்டி சீப் மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் அது கம்ப்ளைண்ட் வந்துடும். ரீபாலிஷிங் காஸ்ட் இருக்கு, ஹெவி தான். நம்ம நல்ல குவாலிட்டி பர்ச்சேஸ் பண்ணால் லாங் லைஃப் தான். அது எவ்வளோ நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்கு அவ்வளோ அது கிளேசிங் ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நல்ல குவாலிட்டின்ட்டு, ஆனால் எங்களுக்கு தெரியாது எது குவாலிட்டி எது குவாலிட்டின்னு எங்களுக்கு தெரியும்.
அதுதான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. திக்னஸ், ப்ரொசஸிங், அது எந்த ஒரு மெட்டீரியல், ஓரோ மெட்டீரியலுக்கு ஓரோ கேரக்டர் இருக்கு.
ஓகே
நம்ம தமிழ்நாடு தான் சொல்லல பேரடைஸ், அதெல்லாம் கம்ப்ளைண்ட் வெறும் சாஃப்ட் மெட்டீரியல் தான்.
ஓகே,
நீங்க மேக்ஸிமம் ஹார்ட் மெட்டீரியல் சூஸ் பண்ணுங்க, வித்தவுட் அப்போக்சி சூஸ் பண்ணுங்க, கம்ப்ளைண்டே வராது. லாங் லாஸ்டிங் தான், 100% லாங் லாஸ்டிங் தான்.
இதனால தான் இவரை தேடி வந்தோம். ஓகேங்களா? இப்போ எங்கள் ஏரியா வீடியோ பார்த்துட்டு எங்கள் ஏரியா மக்கள்லாம் கேட்பாங்க, ஒன்று பில்டர்ஸ் கூட கேட்பாங்க, இல்லை வந்து நான் வீட்டுக்கு போடணுப்பான்னு கேட்பாங்க. இங்கேருந்து எப்படி டெலிவரிலாம் பண்ணி தரீங்க?
இங்க இருந்தேன்னா நம்ம சின்ன குவான்டிட்டி 1000 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி மினிமம் 500 அபோவ் தான் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறேன். சின்ன குவான்டிட்டினா நம்மளுக்கு ஒரு 1 வீக் கிளப்பிங் கேப் கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு கம்மி காஸ்ட்ல அங்கே டெலிவரி ஆகிடும்.
ஓகே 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 ஓகே,
அதெல்லாம் பெரிய குவான்டிட்டி தான் அந்த ஒரு 2 டேஸ்ல டெலிவரி ஆகிடும்.
சரி. எப்படி கேஷை வந்ததுக்கப்புறம் காசு கொடுக்கலாமா?
4000 அபோவ் தான். கேஷ்னா நம்மளுக்கு ஒரு வாட்டி 2-3 வாட்டி கஸ்டமருக்கு சப்ளை பண்ணி இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னா அங்கேருந்து கேஷ் கொடுக்காது, அது மறுபடி பேசணும்.
இழுத்தடிப்பாங்க.
ஆனால் நம்மளுக்கு ஜெனுவனா ஓகேனா நாங்கள் 50% கேஷ் இங்கே கொடுங்க, அங்கே அன்லோட் பண்ண டைம்ல அந்த வண்டியில பாக்கி அமௌண்ட் செட்டில் பண்ண ஃபுல்லா, அதுக்கப்புறம் தான் வண்டி அங்கேருந்து கிளம்பும்.
ஓகே, வந்ததுக்கப்புறம் மீதி 50% செட்டில் பண்ண போதும்.
2-3 கஸ்டமர் இருக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நான் வந்து ரிலேஷன் கனெக்ட் ஆயிட்டா அவர்கிட்ட. அதுக்கப்புறம் ஒரு 20,000 அவர் நமக்கு பே பண்ணோம். அங்கே பே பண்ண ப்ரோ சொல்லியாச்சு. ஓகே, நான் வண்டி அனுப்பியாச்சு. அன்லோடிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வண்டி கிளம்பட்டும், கூகுள் பே பண்ணலாம் சொல்லியாச்சு. 2-3 கஸ்டமர் அப்படி ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயந்தா, நாம ஜெனுவனா பண்ணிட்டு இருக்கு, கஸ்டமர் தான் பேசுறதெல்லாம் நல்லா பேசி அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. அதுதான் ப்ராப்ளம்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இனிமேல் வராது,
நல்ல ஓகே 100% நம்ம பண்ணி கொடுக்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே அன்லோட் பண்ணால் வண்டி அங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். அது அன்லோடிங் லேபர் வேணாலும் நாங்கள் இங்கேருந்து பண்ணி கொடுக்குறோம்.
சூப்பர். ஓகே, அதாவது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அன்லோடு பண்ணதுக்கப்புறம் காசு கொடுத்தா போதும்.
காசு கொடுத்தா லேபர் நாங்கள் அரேஞ்ச் இங்கேருந்து வண்டியில் வந்துடுவோம்.
இவ்வளோதான் விஷயம், ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணுனாலுமே, இல்லை கிரானைட்டை பற்றின விஷயங்கள், இல்லை நேரில் வந்து பார்க்கணும், நான் அந்த கலரிங் பார்க்கணும், என்னுடைய வீட்டுக்கு லே பண்ணால் எப்படி, என்ன மெத்தட் லே பண்ணலாம், எப்படி என்ன ஏது எல்லாமே கேட்கணும்னா இவருடைய contact number கீழே கொடுக்குறேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் இன்னொரு முறை எப்படி வரணும்
இங்கே இருந்து நம்ம Krishnagiri சென்னை ரோடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து பிஎஸ்பி காலேஜ் இருக்கு. அங்கேருந்து ரைட் பிரிட்ஜ் கீழே ரைட் போனால் டேரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, லொக்கேஷன் அனுப்பி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது கிரானைட் ஏற்ற மாதிரி டவுட் ஏதாவது அவேர்னஸ் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணு. வேற எங்கே இருந்தும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னென்ன மெட்டீரியல் டீட்டெயில் குவாலிட்டி எப்படி சூஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் லைஃப் லாங் கிடைக்குமா, எல்லாரும் ஒரு வாட்டி தான் வீடு வைக்கும், அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான்.
கேட்டுக்குங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன அவேர்னஸ் டீட்டெயில் நாலேஜ் வேணும்னாலும் நான் சொல்லி கொடுக்குறேன், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் ஃப்ரீ டைம்ல எல்லாம் ஃபோன் பண்ணி, ஃபோன் இல்லைன்னா நான் மறுபடியும் ஃபோன் பண்ணி டீட்டெயில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுக்கும், இல்லை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க.
இதுதான் கண்டிப்பாக ஒருத்தர் நான் ஒருத்தர் இல்லை 4 பேர் கேட்டு விசாரிச்சு நம்ம வீடு கட்டுறது தப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக contact பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் நியூஸ்ல சந்திக்கிறேன். Bye bye, thank you bro.